ஐ.ஜி. அஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு கரூரில் ஆய்வு. இருபத்தி ஏழாம் தேதி சம்பவத்தின் போது நடந்த விவரங்கள் குறித்த போலீஸ் அதிகாரிகள் மற்றும் போலீசாரிடம் கேட்டறிந்தனர். பிரசார வேன் நின்ற இடம், ஜெனரேட்டர் அறை, தொண்டர்கள் ஏறி நின்ற கட்டிடங்கள் போன்றவற்றை பார்வையிடுறாங்க. கரூர் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் பிரசார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொன்று பேர் பலியான சம்பவம் குறித்து விசாரிக்க வடக்கு மண்டல போலீஸ் ஐ.ஜி. அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து கோர்ட் உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை தொடங்கியது. இந்த சிறப்பு புலனாய்வு குழுவில் நாமக்கல் மாவட்ட police superintendent Vimala, C B C I D S P Shyamala Devi, Karur S P Jose Thangaiah இடம்பெற்றனர். தற்போது இந்த குழுவில் மூணு ஏடிஎஸ்பிக்கள், நாலு டிஎஸ்பிக்கள், ஒரு தடயவியல் நிபுணர் ஆகிய எட்டு அதிகாரிகள் கூடுதலாக சேர்க்கப்பட்டிருக்காங்க. முன்னதாக இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்கள் தயார் செய்யப்பட்ட நிலையில் ஏடிஎஸ்பி பிரேம் ஆனந்தன் கரூரில் இருந்து சென்னை புறப்பட்டு சென்று ஐ.ஜி. அஸ்ரா கார்கியிடம் வழக்கு ஆவணங்களை ஒப்படைத்தார். இதைத் தொடர்ந்து ஐ.ஜி. அஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவினர் இன்று கரூர் வந்தனர். முதல் கட்டமாக குழுவினர் கரூர் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்துக்கு சென்றனர். அங்கு இருபத்தேழாம் தேதி சம்பவத்தின் போது நடந்த விவரங்கள் குறித்து போலீஸ் அதிகாரிகள் மற்றும் போலீசாரிடம் கேட்டறிந்தாங்க. பின்னர் போலீஸ் அதிகாரிகள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஐ.ஜி. அஸ்ரா கார்க் மற்றும் குழுவினர் சம்பவம் நடந்த கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதிக்கு செல்றாங்க. அங்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டதற்கான காரணங்கள், கூட்டம் நடைபெற்ற இடத்தில் எத்தனை பேர் நிற்கலாம், விஜய் பிரசாரத்தின் போது எவ்வளவு மக்கள் பங்கேற்றாங்க உள்ளிட்டவற்றை ஆராயிறாங்க. பின்னர் பிரசார வேன் நின்ற இடம், ஜெனரேட்டர் அறை, தொண்டர்கள் ஏறி நின்ற கட்டிடங்கள் போன்றவற்றை பார்வையிடுறாங்க. பிரசாரத்தின் போது தொண்டர்கள் பொதுமக்களுக்கு என்னென்ன வசதிகள் செய்யப்பட்டிருந்தன என்று கேட்டறிகிறாங்க. அதன் பின்னர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவங்க மற்றும் உயிரிழந்தவங்களின் குடும்பத்தினரிடம் தனித்தனியாக விசாரணை நடத்துகிறாங்க. காவல்துறையால் கைப்பற்றப்பட்ட சிசிடிவி பதிவுகள், ட்ரோன் பட காட்சிகள் ஆகியவற்றை ஆய்வுக்கு உட்படுத்தி விசாரணையை தீவிரப்படுத்த உள்ளனர். சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உள்ளிட்டோர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும் என கூறப்படுது. ஏற்கனவே தமிழக அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் விசாரணை நடத்தினார். இந்த விசாரணையை மூணு மாதங்களுக்கு முடிக்க அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் சிறப்பு புலனாய்வு குழுவும் விசாரணையை தொடங்கி உள்ளதால் கரூரில் உச்சகட்ட பரபரப்பு ஏற்பட்டு இருக்குது. சம்பவம் நடந்த வேலுச்சாமிபுரம், காயம் அடைந்தவங்களின் அரசு மருத்துவமனை, உயிரிழந்தவங்களின் கிராமங்களில் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க.